சுருட்டு வேதையா சித்தர். இவர் சமாதி ஆனது திருவண்ணாமலை. ஆனால் இவருடைய சமாதி எங்கே இருக்குது இன்னைக்கு வரைக்கும் தெரியல. இந்த மகானுடைய காலம் பதினெட்டாம் நூற்றாண்டு. இவர் திருவண்ணாமலைக்கு வந்த புதுசில் திருவண்ணாமலையில் கிரிவலம் வருகிற போது இவருடைய நூற்றுக்கணக்கான சீடர்கள் தூபம் ஏற்றிக்கொண்டே பின்னால் செல்வார்களாம். தூபம்னா என்ன? சாம்பிராணி. சாம்பிராணி எப்படி இருக்கும்? மணக்கும். இவர் கிரிவலம் போறப்ப நூற்றுக்கணக்கான பக்தர்கள், சிவனடியார்கள் அந்த தூபம் ஏற்றி வைத்து நமச்சிவாய நாமத்தை சொல்லி அந்த திருவண்ணாமலை கிரிவலத்தை முடிப்பார்களாம். இந்த பக்தர்கள் அத்தனை பேருமே சுவாமிகளுடைய சீடர்கள், சுவாமிகளுடைய சீடர்கள். இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருந்தோம், இவரை இதான ஒரு விதத்துல அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு அந்த ஊர்ல ஒருத்தன் நினைக்கிறான். எப்பேற்பட்ட நல்லவர்களுக்கும் நண்பர்கள் உண்டு, எப்பேற்பட்ட கெட்டவர்களுக்கும் நண்பர்கள் உண்டு. அவனுக்கும் ஃப்ரெண்ட் சர்க்கிள் ஒன்று இருக்கும். இவன் என்ன பண்றான், தன்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிளில் சொல்றான், டேய் ஒரு சாமியார் இருக்காரா இங்க, அவர் எப்போ பார்த்தாலும் சுருட்டு அடிச்சுட்டே இருப்பார், அவர் சுருட்டு அடிச்சுட்டே நமக்கெல்லாம் நல்லது பண்றாராம், அப்படி ஒருத்தர் இருக்காரு, அவர் ஏதானு ஒன்று பண்ணியாகணும்டா, நான் முடிவு எடுத்துட்டேன், இன்னைக்கு நான் போக போறேன், அவர்கிட்ட போக போறேன், நீங்களாம் என் கூட வரீங்களா அப்படிங்கிறான். ஒரு நல்ல காரியம் ஒருத்தர் பண்றாருன்னா அவருக்கு நம்ம தோள் கொடுக்கலாம், அவருக்கு என்னென்ன தேவையோ நம்ம செய்யலாம். இது போல ஒருத்தர் சொல்றாருன்னா அவரை வந்து நம்ம என்ன பண்ணணும், அறிவுரை சொல்லி நல்ல நிலைக்கு கொண்டு வரணும். அப்பா ஒரு சன்னியாசியை ஒன்றும் பண்ணக்கூடாதுப்பா, சாதுக்களை நம்ம ஒன்றுமே பண்ணக்கூடாது, அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு என்னன்னு தெரியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் ஒரு அயோக்கியனோட நண்பன் எப்படி இருப்பான், அவனும் அயோக்கியனாக தான் இருப்பான். பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, உனது நண்பன் யார் என்று சொல், உன்னை பற்றி நான் சொல்கிறேன் அப்படிம்போம். நம்ம நண்பர்களை வச்சுதான் நம்மளை தீர்மானிக்கிறாங்க. அதுபோல இந்த துஷ்டனுடைய சகவாசம் எல்லாமே துஷ்டர்கள், இவங்கெல்லாம் ஒன்று சேர்றாங்க. சரி அந்த சாமிகிட்ட போகலாம், இன்னைக்கு ஒரு ரெண்டில் ஒன்று பார்த்தோம், அவரை அவர் எப்படியான அவமானப்படுத்தணும். அவர் என்ன சுருட்டெல்லாம் பிடிச்சி எல்லாரோட கர்மாக்களை வந்து அகற்றுகிறாராம், எல்லாருக்கும் ஏதோ நல்லது பண்ணுறாராம், அவர் ஏமாத்திக்கிட்டு இருக்காரு, அவருடைய ஒரு பொய் பிரச்சாரத்திற்கு ஒரு முடிவு கொண்டு வரணும் அப்படின்னு எல்லாம் கிளம்புறான். என்ன பண்ணுறான், ஒரு தாம்பாளத்தில் இப்போ நீங்கள் ஒரு சாமியாரை தரிசனம் பண்ண போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏதோ உங்கள் ஊர்லேயோ பக்கத்து ஊர்லேயோ தரிசனம் பண்ண போகிறீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? பழம் வாங்கிப்பீங்க, கொஞ்சம் புஷ்பம் தொடுத்த பூச்சாரெல்லாம் வாங்கிப்பீங்க, அப்புறம் முந்திரி திராட்சை என்னென்ன முடியுமோ வாங்கிப்பீங்க, சக்திக்கு ஏற்றவாறு வாங்குவீங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கே என்ன பண்ணுவாங்க, தட்டு வச்சுருப்பாங்க. அங்கேருந்து ஒரு மூங்கில் தட்டு எடுத்தோ ஒரு எவசில்வர் தட்டு எடுத்தோ நம்ம கொண்டு போன பழங்களை வச்சு பூக்களை வச்சு அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு அவற்றை கொண்டு போய் சுவாமிகள்கிட்ட கொடுத்து நம்ம நமஸ்காரம் பண்ணி சுவாமிகளை பார்த்து கும்பிடுவோம். இதானே சுவாமிகளுக்கு வாங்கிட்டு போவீங்க, பழங்கள் புஷ்பம். இவன் என்ன தெரியுமா வாங்கிட்டு போகிறான்? ஒரு தட்டு நிறைய சுருட்டு எடுத்துட்டு போகிறான். சுருட்டு எதுக்கு? அவர் அவமானப்படுத்த, அவர் அவமானப்படுத்துறதுக்காக ஒரு தட்டு நிறைய சுருட்டு எடுத்துட்டு போறான். மறைச்சு எடுத்துட்டு போறான், எடு காமிக்கல, மறைச்சு எடுத்துட்டு போறான். சாமியார் இருக்கிற இடத்துக்கு போயாச்சு. யார்? சுருட்டு வீரையா சித்தர் இருக்கிற இடத்துக்கு போயாச்சு. போய் உட்கார்றான். அங்கே சில பக்தர்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க, சுவாமிகளுக்கு முன்னாடி உட்காந்துருக்காங்க. இவனும் போய் உட்கார்றான். இவன் என்ன பண்றான், உட்கார்ந்துருக்கும் போதே ஒரு சுருட்டு எடுத்து இவன் பத்த வச்சு அந்த புகையை அவர் மேலே ஊதுறான். எவ்வளோ ஒரு கொடும் செயல் பாருங்களேன், ஒரு கொடும் செயல். இன்றைக்கும் சில பேர் பார்ப்போம், இந்த ரோட்டில் எங்கேயான தம்மை இழுத்துட்டு யாரானு போவாங்க, லேடிஸு பசங்க போவாங்க, புஃப்னு அங்கே விடுவாங்க. அவங்க பாவம் ஒரு மாதிரி ஒரு அருவருப்போட முகம் சுளித்தவாறு செல்வார்கள். அதுபோல் இந்த சாமியாரோட இடத்துக்கு வந்து, யார் சுருட்டு வீரையா சித்தரோட இடத்துக்கு வந்து இவன் புகையை சுருட்டை இழுத்து இந்த புகையை அவர் மேலே விடுறான். சாமிகளுக்கு என்னைக்கான கோபம் வருமா? நம்மளாம் தான் கோபப்படுவோம். அவர் சிரிக்கிறார் சுவாமிகள். அந்த புகை சுவாமிகள் கிட்ட போறப்ப நறுமணமா மாறுது. நல்லா கவனிங்க, நறுமணமா மாறுது. அது வந்து ஒரு அசூயையா யாருக்கும் தெரியல. இவன் பார்க்கறான், அப்படியே பார்த்துட்டு இருக்கான், இழுத்துட்டே இருக்கான். அப்ப சொல்றான், சுவாமிகளே உங்களுக்கு நான் காணிக்கெல்லாம் கொண்டு வந்திருக்கேன் சுவாமிகள் அப்படிங்கிறான். என்ன காணிக்கை கொண்டு வந்திருக்கான்? சுருட்டு சொன்னேன் இல்லையா, இந்த காணிக்கெல்லாம் உங்களுக்கு நான் கொடுக்கணும் அப்படிங்கிறான். இந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி என்னத்தான் அவன் சுருட்டை இழுத்து புகைச்சாலுமே ஏதோ பழம்லாம் கொடுப்பான் போல இருக்கு சுவாமிகளுக்கு அப்படின்னு நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதனுடைய தொடர்ச்சி என்ன, நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.